தவறான பத்திரப்பதிவு செய்ததாக கூறி சார்பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே புத்தூர் தேசிய நெடுஞ்சாலை ஓரம் அதே புத்தூரைச் சேர்ந்த ராமையா மகன் சந்தான கோபால் என்பவருக்கு சொந்தமான இரண்டு குழிமனை உள்ளது. இந்த மனையை அவரது மனைவி பெயருக்கு பத்திரப்பதிவு செய்ய முடிவு செய்தார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சந்தான கோபால் அவருக்கு சொந்தமான இரண்டு குழி மனை மற்றும் நெடுஞ்சாலை ஓரத்தில் அவருக்கு சொந்தமான இடத்தை ஒட்டியுள்ள சிவ புருஷந்தோஸ் தேவி, அப்துல் ஜமீது, பாவாடை செட்டியார், சதீஷ் ஆகியோருக்கு சொந்தமான சுமார் இரண்டு கோடி மதிப்புள்ள எட்டு சென்ட் மனையையும் மேற்கொண்ட நபர்களுக்கு தெரியாமலேயே அவர் மனைவி மீது கொள்ளிடம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தனது பெயரில் முக்கால் சென்ட் மனையை மட்டுமே மனை தனது மனைவி பெயரில் பத்திரப்பதிவு செய்வதற்கு பதிலாக மற்றவர்களின் மனைகளையும் சேர்த்து மனைவி பெயரில் பத்திரப்பதிவு செய்துள்ளார். இதனை அறிந்த புத்தூர் வியாபாரிகள் சங்க துணைத் தலைவர் முத்துராமன் தலைமையில் வியாபாரிகள் சங்க துணை செயலாளர் சத்தியமூர்த்தி மற்றும் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கொள்ளிடம் சார்பதிவாளர் அலுவலகம் முன்பு வந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தவறான பத்திரப்பதிவு நடந்துள்ளது என்றும் கள ஆய்வு செய்யாமல் பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கோஷமிட்டு பதிவாளர் அலுவலகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மனையை பட்டா போட்டு கொடுத்த சீர்காழி தாசில்தாரையும் கண்டித்து கோஷம் எழுப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்த கொள்ளிடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இதுகுறித்து சார்பதிவாளர் ஸ்டீபன் கூறுகையில், பட்டாவில் எப்படி குறிப்பிடப்பட்டிருந்ததோ அதன்படியே பத்திரப்பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். சீர்காழி தாசில்தார் நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் வரையில் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்றும் தெரிவித்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஆஹ் புத்தூர்ல கடத்தருவில் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமா ஆஹ் அனுபவ சொந்த அனுபவத்துல உள்ள ஒரு இடத்த ஆஹ் ஒரு இடத்த வந்து அவங்க அனுமதி இல்லாம ஆஹ் போலி பட்டா ரெடி பண்ணி அந்த பட்டாவை வச்சு ஆஹ் லஞ்சம் வாங்கி கொண்டு அது வேற ஒரு தனிநபருக்கு எந்த விதமான கள ஆய்வு செய்யாம இந்த வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அங்க வந்து கள ஆய்வு பண்ணல, கட்டடத்தோட உள்ள இடம் அது. அதுல வந்து மனைப்பட்டான்னு சொல்லி காலி மனைன்னு சொல்லி தாசில்தார் பட்டா கொடுத்துருக்காங்க. அதை வச்சு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய புரோக்கர்ஸ் இன்வால்வ் ஆகி இந்த ஒரு ஃபோர்ஜரி செஞ்சிருக்காங்க. இதுக்கு வந்து எல்லா லெவல்லையும் துணை போயிருக்காங்க.
கடைக்காரங்க
பட் கடைக்காரங்களுக்கு வந்து இந்த கொடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்துல ப்ராப்பரா டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண டக்க டாக்குமெண்ட்டுக்கும் சேர்த்து இவங்க அஞ்சாறு கடைக்கும் சேர்த்து இவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க, எந்த விதமான கள ஆய்வு செய்யாம லஞ்சம் பெற்றுக்கொண்டு.
ஒரு அஞ்சாறு ஒரு அஞ்சாறு கடை.
ஸோ இதை வந்து உடனடியாக இந்த ரிஜிஸ்டர் வந்து ரத்து செய்யணும். லாஸ்ட் மந்த் இருபத்தி அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாதம் அந்த ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி. நாங்கள் இப்போ நாங்கள் பின்னாடி வந்து எங்கள் கட்டடம் கட்டுறதுக்கு முயற்சி எடுக்கும் போது இதுதான் இந்த இந்த விஷயம் எங்களுக்கு தெரிய வந்தது. ஸோ ஊர்லேருந்து வர்த்தக சங்கத்திலேருந்தும் ஊர் பஞ்சாயத்துலேருந்தும் சமூக ஆர்வலரும் கடைக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தொடர்பு கொண்டு கேட்டோம்.
கடைக்காரங்க.
அவங்க ஒரே வார்த்தை என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் பட்டா வச்சு தான் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம். அதற்கு அவங்க நாங்கள் கேட்டது வந்து அதில் போட்ட நான்கு எல்லை யாரை மென்ஷன் பண்ணி போட்டீங்கன்னு கேட்டோம். அது வந்து நான்கு எல்லை எல்லாமே பொய்யான நான்கு எல்லை, அதை பற்றி அவங்க விசாரிக்கல. நேரிலையும் அதில் ஆக்சுவலாக மட் கட்டிடம் இருக்கு, ஆனால் காளிமனை காளிமனைன்ற நேம்ல தான் வந்திருக்கு. அதனால நான் கட்டிட ஆய்வு கட்டிட ஆய்வு இருக்கிற பார்க்காமலேயே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, நேரில் ஆய்வு செய்யாமலே பண்ணியிருக்காங்க. நான்கு எல்லை வந்து சம்பந்தலா சம்பந்தலா நான்கு எல்லை இருக்கு. அதுல அவங்க போலியா இப்போ டாக்குமெண்ட் ரெடி பண்ணவங்க அவங்க அவங்களோட தெரிஞ்ச நான்கு எல்லை சொல்லி அப்படி போட்டிருக்காங்க. இவங்களும் அதை வெரிஃபை பண்ணாம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நடந்து எல்லாமே ஒரு பதினஞ்சு இருபது நாள் தான் ஆச்சு. இது வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்கிற கண்டிக்கிற செய்தி. நாங்கள் நாங்கள் எல்லாமே தொடர் உள்ளிருப்பு போராட்டம், முற்றுகை போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து வணிகர் சங்கம் சார்பாக எங்களுக்கு வந்து தாசில்தாரும் ரிஜிஸ்டாரும் உடனடியாக போலியான பத்திரப்பதிவு செய்ததை கேன்சல் பண்ணி எங்களுக்கு ஆணை வழங்கணும். இதுதான் எங்கள் முதன்மையான கோரிக்கை. இனிமேலும் இதே மாரி தொடர்ச்சியாக நிறைய இது மாதிரி போலி பத்திரம் மூலியமா ரிஜிஸ்டர் நடக்கிறதா செய்தி உலாவுது. அதுமாதிரி நடக்கக்கூடாது இனிமேல். இதுல வந்து உண்மையா பாதிக்கப்படுறவங்க யாருன்னா, ஆண்டாண்டு காலமா வச்சிருந்த டாக்குமெண்ட் இடத்த வந்து இன்னொரு இடம் வந்து விசாரணை பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் கட்டு மிரட்டுற மாதிரிலாம் சூழ்நிலை இருக்கு. அதை வந்து அது நிவர்த்தி பண்ணணும். அது இனிமேல் அது நடக்காத அளவுக்கு செய்யணும். இது வர்த்தக சங்கம் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.